அருமை நண்பர்களே வணக்கம். உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலுக்கும் போட்டி இருக்குது. ஒரு பொறியியல் தொழிலாக, ஒரு இன்ஜினியராக போட்டி இருக்குது. வக்கீல் தொழிலாக போட்டி இருக்குது. நீதிபதி தொழிலாக போட்டி இருக்குது. மருத்துவ தொழிலாக போட்டி இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலுக்குமே ஒரு போட்டி இருக்குது. ஒரு அறிவிப்பு வந்துருச்சுன்னு சொன்னால், ஒரு சப் கலெக்டருக்கு ஒரு அறிவிப்பு வந்துச்சுன்னு சொன்னால் லட்சக்கணக்கான மக்கள் அதுக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க. இப்படியெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட போட்டி இருக்குது, சொல்ல முடியலை, கியூவில் நிற்கிறாங்க, பல பேருக்கு வேலை கிடைக்கல, இப்படி இருக்குது. விருப்பப்பட்டு ஆர்வமாக போட்டி போடுறாங்க. ஆனால் போட்டி போடாத ஒரு வேலை இருக்குதுன்னு சொன்னால் என்ன வேலையாக இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். அதுதான் மலம் அள்ளுற வேலை. இந்த மலம் அள்ளுற வேலை, சாக்கடை தோண்டுற வேலை, சாக்கடையில் மூழ்கி போய் அடப்பு எடுக்கிற வேலை, இந்த வேலைக்கு தாங்க இந்தியாவில் யாருமே போட்டி போடுறது கிடையாது. அந்த வேலைக்கு ஒரு குறிப்பிட்ட சாதியை ஒதுக்கிட்டோம் அரசு, யாரையும் கட்டாயப்படுத்துறதில்ல. ஒரு பஞ்சாயத்து போர்டில் கிளர்க்கு வேலைன்னா ஒரு 20 பேர், 30 பேர், 40 பேர் அப்ளிகேஷன் போடுறான். ஒரு பியூன் வேலை, கடைநிலை ஒரு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியருடைய வேலைக்காக பார்த்தீங்கன்னா 100 பேர், 200 பேருக்கு போட்டி போடுறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மலம் அள்ளுற வேலைக்கும், சாக்கடை அள்ளுற வேலைக்கும், சாக்கடை அடப்பை எடுக்கிற வேலைக்கும், சாக்கடையை மூழ்கி வேலை பார்க்குற இந்த தொழிலுக்கு யாருமே போட்டி போடுறதில்ல. அதுதான் நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய அதிசயம். எல்லாம் வேக்கண்டாக கிடக்கு. இப்போ ஒருத்தர் மலம் அள்ளுறாருன்னு வச்சுங்க, பஞ்சாயத்தில் சாக்கடையை சுத்தம் பண்ணுறாரு, ஒரு நகராட்சியில் சாக்கடை சுத்தம் பண்ணுறாருன்னா அடுத்த கட்டம் அந்த வேலை யாருக்குன்னா ஒரு பிள்ளைக்கு, அதுக்கு பிறகு ஒரு பிள்ளைக்கு. ஏன்னா எந்த பார்ப்பனரும் போய் அதுக்கு அப்ளிகேஷன் போடுறதில்ல, எந்த நாடாரும் போய் அதுக்கு அப்ளிகேஷன் போடுறதில்ல, எந்த கவுண்டரும் போய் அந்த வேலைக்கு அப்ளிகேஷன் போடுவதில்லை, எந்த தேவரும் போய் அந்த வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதில்ல, எந்த பறையரும் போய் அந்த வேலைக்கு போய் அப்ளிகேஷன் போடுறதில்ல. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு மட்டும் அருந்ததியர் மக்கள், அந்த மக்களுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்ட வேலை மாதிரி இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி நாட்டில் எவ்வளவு வளர்ந்து போயிருக்கு பார்த்தீங்கன்னா, விண்வெளிக்கு ஆராய்ச்சிக்காக விண்கலம் அனுப்புகிறோம், பெரிய ஆராய்ச்சி முடிவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே உக்காந்துக்கிட்டு விண்வெளியில் என்ன நடக்குதுங்கிறத இங்கே உக்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் டப்பா பொட்டியை வச்சுக்கிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு அதை பார்த்துட்டு இதை தான் செய்யுங்க, இதை தான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்து போச்சு.
புதிய புதிய கருவிகளெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. நான் கேட்குறேன், ஏன் இந்த மலம் அள்ளுறதுக்கு மட்டும் இன்னும் ஒரு சில மனிதனே பயன்படுத்திக்கிட்டு மனிதனே முழுகிறான், மனிதனே முழுகி சாவுறான், சாக்கடையில் கேஸு தாக்கப்பட்டு செத்து போகிறான் மனிதன், கையால் மலம் அள்ளுறான், தட்டில் மலம் அள்ளுறான். இப்படிப்பட்ட நிலையை ஒழிப்பதற்காக விஞ்ஞான யுகத்தில் புதிய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய நம்முடைய விஞ்ஞானிகள் ஏன் மலத்தையும் சாக்கடையும் சுத்தம் பண்ணுவதற்கு ஏன் புதிய கருவிகள் கண்டுபிடிக்கலன்னு நான் கேட்குறேன். சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் அந்த முயற்சியில் எந்த நாடும் ஈடுபடலை? ஏன் குறிப்பாக இந்திய நாடு ஈடுபடலை? ஏன்னு கேட்டால் அதை பற்றி யாருமே கவனிக்கலை, அதை பற்றி அக்கறை இல்லை. அவர் அள்ளுனா தெரியும், ஒரு பார்ப்பனர் வந்து மலத்தை அள்ளுனா அதனுடைய வலி என்னன்னு தெரியும், மாற்று ஜாதிக்காரர்கள் அந்த மலத்தை அள்ளுனா அதனுடைய வலி என்னன்னு தெரியும். ஆனால் மலம் அள்ளுவது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள்லேயே கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களில் எப்படி இந்த சாதிய படிக்கட்டுகள் எப்படி பார்ப்பான், அதுக்கு கீழே பிற்படுத்தப்பட்ட மக்களில் எப்படி சாதிய இவன் மேலே இவன் கீழே இவன் மேலே இவன் கீழேன்னு இருக்கோ, அதுபோல் தாழ்த்தப்பட்டவர்கள்லேயே பார்த்தீங்கன்னா இங்கேயும் சாதிய படிநிலை இருக்குது. இந்த பள்ளர்னு சொல்லக்கூடியவன் பறையருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், பறையர்னு சொல்கிறவன் பள்ளருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், ரெண்டு பேரும் சேர்ந்து அருந்ததியருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். இப்படிப்பட்ட பிரச்சனைகள். இதை தான் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் இந்த சாதிய சிந்தனை என்பது ஏணி படிக்கட்டு மாதிரி இருக்குது, மேலே இருந்து கீழே அப்படின்னு சொன்னது 100க்கு 100 உண்மையாக இருக்கிறது. ஆகவே தான் இந்த பதிவு நான் சொல்ல வருவது என்ன சொன்னால், எல்லா தொழிலையும் முன்னேற்றம் வருது, மாறுபாடு வருது, மாற்றம் வருது. ஆனால் மலம் அள்ளுறதுலையும் சாக்கடை அள்ளுறதுலையும் ஏன் யாரும் போட்டி போட மாட்றாங்க, புதிய கருவிகள் கண்டுபிடிக்க மாட்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இன்றைக்கி அருந்ததியர் மக்களுக்கு 4% இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்கோம். இதை பற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகள், விவாதங்கள். அது குறைஞ்சி போச்சு, தாழ்த்தப்பட்டு குறைஞ்சி போச்சு, அப்படி இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும், ஒரு சமூகத்திலே மலம் அள்ளுகிறவன் பையன் மருத்துவராக வேண்டாமா? மலம் அள்ளுகிறவன் பையன் வந்து பொறியியல் வல்லுநராக ஆக வேண்டாமா? மலம் அள்ளக்கூடிய மகன் ஒரு கலெக்டராக வேண்டாமா? அவருக்கு அவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டாமா என்கிற கேள்வி இன்றைக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு அரசு ஒதுக்கியிருந்தாலும் கூட இந்த விமர்சனங்கள் நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்ம ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தையே மலத்தை விட கேவலமானவர்கள், மலம் அல்ல கூட யோக்கியதையற்றவர்கள், மலம் அல்ல கூட தகுதி இல்லாதவர்கள், மலத்தை விட மோசமானவர்கள்னு வச்சிருக்கிறது தானே இந்து மதம்.
நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், கும்பகோணம் மிகப்பெரிய சிட்டி, ஃபேமஸான ஒரு மகாமக குளம். இந்த பக்கம் பார்த்தா ஆண்கள் கல்லூரி, இந்த பக்கம் பார்த்தா பெண்கள் கல்லூரி. இப்போ வளர்ந்து போச்சு பொறியியல் கல்லூரிகள். இன்றைக்கி சாலை வசதிகள்லாம் நல்லா வளர்ந்து போச்சு. கும்பகோணம் நீதிமன்றம், மருத்துவமனை நவீனமாக இருக்குது. நீதிமன்றம் புதுசாக நீதிமன்றம் கட்டி மிகச்சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. தாசில்தார் ஆஃபீஸு. இப்படி இருக்கக்கூடிய கும்பகோணத்தை வந்து இப்போ மாவட்டமாக ஆக்கணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நண்பர்களே, இப்படிப்பட்ட கும்பகோணத்தில் 70 வருஷத்துக்கு முன்னால் நகராட்சி, அப்போ இருந்த நகராட்சியில் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. என்ன தீர்மானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கும்பகோணத்தில் மடத்து தெரு இருக்குது பாருங்கள், அங்கே வெறும் பார்ப்பனர்கள் தான் இருப்பாங்க. அப்போ நம்ம ஆள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் தெருவுக்குள்ளேயே போக முடியாது. அப்படியே போனாலும் துண்டை எடுத்து இங்கே வச்சுக்கணும், கக்கத்தில் வச்சுக்கணும், வேஷ்டியை தூக்கி கட்டிக்கணும். பார்ப்பனர்கள் வரும்போது எதுக்க போயிடக்கூடாது, நாயை விரட்டுற மாதிரி வாடா போடான்னு பேசுவாங்க. எப்போ 70 வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்கிறேன் அந்த கதையை. அப்போ நகர்மன்ற உறுப்பினராக இருந்த அந்த மடத்து தெரு வார்டில் ஒரு அன்னைக்கு இருந்த நகர்மன்ற தலைவராக இருந்த ஒரு பார்ப்பனர், அவர் வலியுறுத்தி ஒரு தீர்மானம் போட்டிருக்காரு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? பல பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் தீர்மானம் போட்டிருக்காங்க. என்ன தீர்மானம் போட்டிருக்காங்கன்னா, அப்போ எல்லாம் கக்கூஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி லேட்டஸ்ட் மாடல்லலாம் கக்கூஸ் வந்துருச்சு. உட்காந்துக்கிட்டே போகிறது, நின்றுக்கிட்டே போகிறது, தரையில் உட்காந்து போகிறது, சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரியே போகிறது, இதெல்லாம் இன்றைக்கி நவீனமாக போச்சு. கழுவுறது கூட மிஷின் வந்து போச்சு. அப்படிலாம் இருக்குது. இன்றைக்கி நவநாகரிகமாக வந்து போச்சு. ஆனால் அன்னைய காலத்தில் 70 வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் கிடையாது. கொல்லை கடைசியில் ஒரு தொட்டி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. இப்போ வயிற்று வலிக்குது அப்படின்னு சொன்னோம்னா நேராக போய் ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் பிள்ளைங்களாக இருந்தாலும் கொல்லை கடைசியில் போய் அதில் உட்காந்து மலம் கழிக்கிறது தான் வழக்கம். அப்போ அந்த மலம் கழிக்கிற அந்த மலத்தை வந்து ரொம்ப நிரம்பிடுச்சுன்னு வச்சுங்க, சுத்தம் பண்ணோம்ல. அப்போ சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாக்கா, அங்கேருந்து நகர சுற்றி தொழிலாளர்கள் அவங்க போய் அதை சுத்தம் பண்ணுவாங்க. அப்போ அந்த நகர சுத்தி தொழிலாளர்கள் போய் சுத்தம் பண்ணும்போது அவர்களை சுத்தம் பண்ண விடுறதில்ல பார்ப்பனர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் விஷயமே இருக்குது. இங்கே தான் பார்ப்பன திமிர், இந்து மதத்தினுடைய வர்ணாசிரம தர்மம் என்பது இங்கே தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள் பார்ப்பனருடைய மலத்தை தொட்டுட்டா மலம் தீட்டாயிடுதான் இந்து தர்மப்படி. இதுதான் அதுக்கு காரணம். அதனால் இனிமேல் kumbakonam பிராமணர்கள் வாழக்கூடிய மடத்து தெருவில் தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து எங்களுடைய மலக்குழிகளை சுத்தம் செய்யக்கூடாது. இனிமேல் பிற்படுத்தப்பட்டவர்கள் தேவர், கவுண்டர், பிள்ளைமார், செட்டியார் போன்ற பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் வந்து சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி kumbakonam நகராட்சியில் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்கன்னு சொன்னால், நம்மளை வந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை எந்த இடத்துல இந்த சமூகம், இந்து மதம், பார்ப்பன மதம், பார்ப்பனர்கள் நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்பதை அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். நல்லா நினச்சி பாருங்கள். எல்லா தொழிலுக்கும் போட்டி இருக்குல்ல, அப்ளிகேஷன் போடுறோம்ல, ஏன் மலம் அள்ளுறதுக்கு பாப்பான் போட மாட்றான்? ஏன் மற்ற ஜாதிக்காரன் போட மாட்றான்? ஏன் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு தான் ஒதுக்கணும் நம்ம அந்த வேலையாது? அதுக்கு என்ன அருந்ததியர் மக்கள் தான் அந்த வேலையை செய்யணுமா? மற்றவெல்லாம் செஞ்சால் வராதா? ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் மிகப்பெரிய மாற்றம் வரணும். இதை தான் இன இழிவுங்கிறது, இழி தொழிலுங்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒருத்தன் வந்து மணி அடிக்கிறது மட்டும் பாப்பான் அடிக்கணும், மலம் வர மாட்டானா? படிக்கிறதுக்கு அவன், கலெக்டர் ஆகிறதுக்கு அவன், ஜட்ஜி ஆகிறதுக்கு அவன், எல்லாம் அவன் பார்க்கணும். ஆனால் மலத்தை மட்டும் சாக்கடை அள்ளுறதுக்கும் சாக்கடை குழியில் இருந்து அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணி ஏதாவது ஒரு அடப்பு ஏற்பட்டு போச்சுன்னா மூழ்கி போகணுங்க. அதை நான் ஒரு நாள் நேராக பார்த்தேன். நம்ம kumbakonam இந்த தெருவு இருக்குது பாருங்கள், மோதிலால் தெருவு. அங்கே சாக்கடை தண்ணி மேலே வந்து 3 நாள் 4 நாளாக கிடக்கு. அந்த பகுதியிலே போக முடியல, நாற்றம் அடித்து நாரி போகுது kumbakonam அந்த பகுதியே. அப்போ என்னன்னா வண்டியில் டூ வீலரில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் ஒரு சாக்கடையில் ஒருத்தர் அப்படியே முழுகிறார். தண்ணியில் குளத்தில் முழுகி குளிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி முழுகி உள்ளே போய் அந்த சாக்கடையை போய் சுத்தம் பண்ணுறாரு. அடப்பை எடுக்கிறாரு. அடப்பை எடுத்துகிட்டு வந்து மேலே வராரு. அவர் மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளவு கழிவுகள். கொடுமை அல்லவா இந்த விஞ்ஞான உலகத்தில் இன்றைக்கும் போய் மனிதனுடைய மலத்தை மனிதனே அள்ளக்கூடிய ஒரு கொடுமை இந்த நாட்டில் நடக்கிறது என்று சொன்னால் என்னையா இது சுதந்திர நாடு? எண்ணி பார்க்க என்ன அப்புறம் அதிகாரிகள், கோர்ட்டு, நீதிமன்றம், கலெக்டர் ஆஃபீஸு இதெல்லாம் இருந்து என்ன எனக்கு அசிங்கமாக வருது வாயில். இது என்ன எதுக்கு இந்த தொழிலில் மாற்றம் வரலையே? நீ புதிய புதிய கண்டுபிடிப்புகள், கருவிகள் வந்து போச்சுன்னு வச்சுங்க, அந்த சாக்கடையை தொடாத அளவுக்கு கருவிகள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் மொதல் அப்ளிகேஷன் யார் போடுவா அந்த வேலைக்கு? ஐயர் போடுவார், ஐயங்கார் போடுவார், சாஸ்திரி போடுவார், சர்மா போடுவார்.
எல்லா பார்ப்பனர்களும் போடுவாங்க, எல்லா ஜாதிக்காரனும் போடுவான். ஒரு சமயம் அதுக்காகத்தான் இந்த சமூக மக்களை இப்படித்தான் வைத்திருக்க வேண்டும் என்று விஞ்ஞான உலகம் கண்டுபிடிக்காமல் இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. ஆகவே இந்த பதிவின் மூலம் இந்த உலகத்திற்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், இந்த நாட்டுகளில் உலக நாடுகளுக்கு நான் கேட்கிறேன், மனித மலத்தை மனிதனே சுமக்கக்கூடிய, கையால் அள்ளக்கூடிய, சாக்கடையில் மூழ்கி அந்த சுத்தம் செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய தொழிலில் மாற்றம் வர வேண்டும், விஞ்ஞானம் வர வேண்டும், இது ஒழிக்கப்பட வேண்டும், இது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். அந்த கையால் தொடுறதோ சாக்கடையில் மூழ்கி எடுக்கிறோ நிலைப்பாடு இருக்கக்கூடாது. அப்படி அவர்களுக்கு இப்போது தான் அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து இப்போ தான் அவருடைய இப்போ பார்த்தீங்கன்னா 100 வேலை கலெக்டர் வேலை இருக்குன்னு சொன்னால் 4 பேர் அதில் அருந்ததிய மக்கள் இன்றைக்கி போய் கலெக்டர் ஆவாங்க. அந்த மாற்றம் வரணும். அதுக்காகத்தான் நம்ம இயக்கம் தந்தை பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள் அதை இடஒதுக்கீடை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாடுனுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அருந்ததிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி அது சட்டமாக நீதிமன்ற தீர்ப்பாக வெளியே வந்திருக்கிறது. இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்குது, என்னங்க அவங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கலாம்ல, நம்ம இது 19% தாழ்த்தப்பட்டவருக்கு கொடுக்குறாங்க, அதில் 18 மலைவாழ் மக்களுக்கு 1, இதில் பிரித்து கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. வருத்தப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. அந்த மக்களுக்கு நம்ம வந்து கொடுத்தாகணும்ல. நாம் என்ன செய்யணும்? ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ன செய்யணும்? நம்ம இன்றைக்கி வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மக்கள் தொகை எங்கேயோ போச்சு, 27, 28%, 32% வரலையும் வந்துருச்சு. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னாக்கா ஒரு இடஒதுக்கீடு கூடுதலாக கேட்கணும். அதற்கு எல்லாரும் முயற்சி பண்ணணும். அருந்ததியர் மக்கள் அது கேட்கணும், தாழ்த்தப்பட்ட மக்கள் கேட்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் கேட்கணும். தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள்கிட்ட இத்தனை சதவீதம் இவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, அதுக்கு தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் எடுக்கணும்னு சொல்கிறோம்னு சொன்னால், தாழ்த்தப்பட்ட மக்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள், இப்போ எவ்வளவு இடஒதுக்கீடு இருக்குது, இதுக்கு மேலே அந்த மக்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம தெளிவாக துல்லியமாக சொல்லணும்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். 32% மேலே இப்போ தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் மக்கள் தொகையில். அவர்களுக்கான இடஒதுக்கீடு இப்போ 18 1 19 1 மலைவாழ் மக்களுக்கு இப்போ கொடுக்கறத வந்து குறைந்தபட்சம் ஒரு 28 கொண்டு வரணும், 28 30க்கு கொண்டு வரணும் தாழ்த்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடை. அதற்கு நம்ம யார்கிட்ட கேட்கணும்? இந்த இடஒதுக்கீடுலாம் யார் பயன்படுத்திக்கிட்டு இருக்கா? பார்ப்பனர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான்.
ஜாதியில் நாங்கள் தாண்டா உயர்ந்த ஜாதி, நெத்தியில் பிறந்தவன்னு சொல்கிறவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்டேருந்து நம்ம வாங்கணும், பிடுங்கணும். ஆகவே அந்த முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும். மலம் அள்ளுபவனுடைய மகன் மருத்துவராக வேண்டும். மலம் அள்ளுகிறவனுடைய மகன் நீதிபதியாக வேண்டும். மலம் அள்ளுகிறவர்கள் மகன் பெரிய கலெக்டர் ஆகணும். இப்படியெல்லாம் ஒரு மாற்றம் வரணும். அதைவிட அவருடைய தொழில் என்று சொல்லக்கூடிய அந்த தொழிலில் மிகப்பெரிய நவீன கருவிகள் வர வேண்டும். இந்த மலத்தை மனிதனே சுமக்கக்கூடிய இந்த தொழில் மாற்றம் பெற வேண்டும். மாற்றம் பெற்றால் அனைத்து ஜாதியினரும் போய் அப்ளிகேஷன் போடுவான் என்பது உறுதி. ஆகவே இந்த மாற்றங்கள் மாறாது என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட இந்த மாற்றம் மாற வேண்டும். மாறினால்தான் இது ஒரு சமூக நீதி, சமதர்ம சமுதாயமாக திகழும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா Aram vellum அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும். உங்கள் கருத்துக்களில் விமர்சன பகுதிகளை நீங்கள் எழுதுங்க. அதை படித்து அதற்கு தகுந்தால் போல் நம்முடைய கருத்துக்களை சரியாக இருந்தால் மாற்றிக்குவோம், இல்லைன்னா அப்படியே போவோம். நம்முடைய பாதை என்பது பெரியார் பாதை, அம்பேத்கர் பாதை, காரல் மார்க்ஸ் பாதை. ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குரலாக நாம் ஒலிப்போம் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.